வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பால் சீலிங் சீட்டு. இந்த பால் சீலிங் சீட்டை கரெக்டாக பார்த்துக்குங்க. இதில் வந்து நம்ம என்ன டிசைன் பண்ண போகிறோன்றதை காமிக்கிறோம். இந்த பால் சீலிங் சீட்டை இந்த மாதிரி தேக்கு மர ரேகை எப்படி பண்ண போகிறோம், என்ன முறையில் பண்ண போகிறோம், என்னென்ன பெயிண்ட் எனாமில் தான் பண்ணியிருக்கோம், என்ன முறையில் பண்ணுறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் கலர் தான் அது. ஆல்ரெடி ஏசியில் வந்து கோல்டன் ப்ரௌனு மெடில் பப்பு இது ரெண்டையும் மிஸ்ஸிங் பண்ணி நம்ம ஏகத்துக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கோட்டு ரோலரில் கண்டிப்பாக பண்ணிடணும். ரெண்டு கோட்டிங் பண்ணால் மட்டும்தான் நம்ம ரேகைக்கும் கரெக்டாக வரும். அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரேகை இழுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். கலர் பே பேஸ் கோட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீனாக அடித்தா தான் நம்ம டாப் கோட்டு ரேகை பண்ணையில் நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ ரெண்டு கோட்டு ஆல்ரெடி நம்ம பேஸ் கோட்டு பண்ணிட்டோம். இப்போ வந்து டாப்பில் டாப் கோட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேகை டிசைன் பண்ண பண்ணுறோம். இந்த ரேகை பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம டார்க் ப்ரௌன் ஏற்கனவே மிஸ்ஸிங் பண்ணதோடு டார்க் ப்ரௌன் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு துணியில் இந்த மாதிரி இழுத்துட்டு நம்ம ரேகை அந்த கனவு எப்படி எப்படி நம்மளுக்கு எந்த முறையில் வேணுமோ அந்த முறையில் ப்ரெஸ்ஸில் இழுத்துக்கிட்டு விரல்ல கையிலையும் வச்சு இப்படி மெல்லிசாக அப்படி இழுக்கணும். மெல்லிசாக நம்ம எந்த முறையில் இழுக்கிறோமோ அந்த முறையில் ரேகை வரும். இது சாதாரணமாக பண்ணிட முடியாது, பழகுனாலும் தான் பண்ண முடியும். ஏன்னா இல்லைன்னா ரேகை பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனாக கரெக்டாக வராது. இந்த பார்த்திங்கன்னா இப்போ ரேகை வந்து நம்ம பழகுனால தான் போட்டிருக்கோம். இப்போ ரேகை பார்த்திங்கன்னா இப்போ இழுத்து விட்டது எப்படி இருக்குன்னு இந்த முறையில் ரேகை பூராமே பார்த்திங்கன்னா தேக்கு மர ரேகை கணுவு எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ணி முடிக்கையில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ மட்டும் தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். அப்போ தான் ரேகை எப்படி போட்டிருக்கோம், என்ன முறையில் போட்டிருக்கோம், என்ன டிசைனில் வந்திருக்கு, ஜாயிண்ட்டுனா எப்படி சேர்க்குறோம், இது பூரா எல்லாமே இருக்குது. இந்த ஜாயிண்ட்னா பார்த்திங்கன்னா டேப்பை ஒட்டி நம்ம க்ளீனான முறையில் மகரம் சேர்த்துடணும். அது போக எந்தெந்த டிசைன் எப்படி எப்படி வேணுமோ அதுக்கு தக்கன நம்ம ப்ரெஸ்ஸில் போட்டுக்கிட்டு நம்ம கையிலே பொருள் வந்து மெட்டீரியல்ஸு தான், ஆனால் நம்ம இழுக்கிற விதம் தான் கரெக்டான முறையில் இழுக்கணும். இல்லாட்டினா ரேகை வந்து டேமேஜ் ஆயிரும், அவ்வளோவா ரேகை மாதிரி தெரியாது. அதனால் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து தான் மெல்லிசாக பார்த்து நம்ம இழுக்கணும். இந்த Maruthu Sastha வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க, இன்னும் இதே மாதிரி டிசைனு உள்ள வீடியோனா நிறைய இருக்குது, ஒன்று ஒன்றா போடுறோம். நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாத ஆளுங்க தயவு செஞ்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிசைனிங் பூரா அடுத்து அடுத்த வீடியோலன்னா வருது. இத்தனை நாளாக வேலைகள் அதிகமாக இருந்தனால நம்ம வீடியோ போடலை, இப்போ ஒரு பதினஞ்சு நாளாக. அதனால தான் இப்போ இந்த வீடியோ நல்லா வீடியோவாக போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ மகரம்னா பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் ஓரம் பூரா க்ளீனாக ஒட்டிக்கணும். ஒரு டேப்பை வச்சு நம்ம ஒட்டிக்கிட்டு மகரம் மாதிரி க்ளீனாக சேர்த்தோம்னா நீங்கள் கடைசியாக பார்ப்பீங்க இந்த டேப்பை எதுக்கு ஒட்டணும்னு. அதை ஒட்டி கிளிக்கையில் பா ஜாயின்ட்னா பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டே தெரியாத அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு தான் இந்த ரேகை பூரா நாங்கள் நல்லா துல்லியமாக எல்லாமே பண்ணியிருக்கோம். கொஞ்சம் இந்த வேலைகள் வந்து சிரமந்தான். கரெக்டாக பண்ணுனா மட்டும்தான் இது நல்லா கரெக்டாக தேக்கு மரம் மாதிரி க்ளீனாக இருக்கும், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். நம்ம தேக்கு மரம் இந்த ரேகை போட்டதோடு விட்டுறக்கூடாது, இதுக்கு மேலே ஒரு பாலிஷ் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். அதனால தான் தயவு செஞ்சு வீடியோ வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் தான் பண்ணியிருக்கோம் எல்லா வேலையும் அப்படின்ற மாதிரி தெரியும். எல்ரெ ஆல்ரெடி ஏற்கனவே பேஸ் கோட்டு அடிச்சிட்டாங்க, ரெண்டு கோட்டு. அதுக்கு மேலே தான் இந்த ரேகை நம்ம பண்ணுறோம். பேஸ் கோட்டு வந்து கண்டிப்பான முறையில் ரெண்டு கோட்டு அடிக்கணும். அப்போனா தான் நம்ம ரேகை வந்து க்ளீனாக இருக்கும். ரேகையும் க்ளீனாக தேக்கு மரம் மாதிரி கரெக்டாகவும் தெரியும், க்ளீனாகவும் இருக்கும். எந்த வித டேமேஜுகள் இல்லாமல் தெரியணும்னா நம்ம பேஸ் கோட்டு மெயினாக கரெக்டான முறையில் அடிக்கணும். அப்படின்னா தான் இந்த ரேகை போடையில் இந்த பேஸ் கோட்டு உள்ள கலர் வந்து ரேகையை தூக்கி காமிக்கும் நம்மளுக்கு. முழுமையாக முழுசாக முடிச்சோன்னே பாருங்கள், தேக்கு மரம் போட்டு முடிச்சுட்டு அந்த பாலிஷ் போடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி பண்ணியிருக்கோன்றது. அதனால் வீடியோவை வந்து நீங்கள் பார்க்குறது பெருசு இல்லை, பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணாத ஆளுங்க பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா நம்ம இப்போ Maruthu Sastha சேனலில் பார்த்தீங்கன்னா பயனுள்ள வீடியோ தான் நிறையா போடுறோம். நிறையா பேர் ஃபோன் அடித்து டவுட்டுன்னா கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரேகை போட்டுட்டோம். போட்டுட்டு இந்த பாலிஷ் சொன்னேன் பார்த்தீங்களா, ஷோகேஸ் பாலிஷ், இதை நம்ம வந்து டாப் கோட்டு நம்ம அடிச்சிடுறோம். அதாவது பேஸ் கோட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ரேகை போட்டுட்டு டாப் கோட்டு இந்த பாலிஷை பண்ணிட்டோம்னா நீங்கள் பண்ணி முடித்தாலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த பாலிஷ் எது எதனால் பண்ணியிருக்கோம் என்னன்றது. ஏன்னா பண்ணாலே துல்லியமாக அப்படி தேக்கு மரத்தை அப்படியே நம்ம தூக்கி மாட்டியிருக்காங்க, ஒட்ட வச்சுருக்காங்கன்ற மாதிரி தான் இந்த ரேகை பூரா தெரியும். இந்த ரேகைன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இதில் ப்ரெஸ்ஸில் வச்சு இழுத்து கையில் இழுத்தது பூரா. இதுக்கு மேலே நம்ம வந்து கரெக்டான முறையில் பண்ணால் மட்டும்தான் இது க்ளீனாக தெரியும். இதுக்கு மேலே பாலிஷு நம்ம இந்த பாலிஷ் பண்ணால் தான் நம்மளுக்கு க்ளீனாக பா தேக்கு மரம் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. இன்னொன்று ஒன்று அழகாகவும் தெரியும், சைனிங்காகவும் தெரியும். இப்போ ஒரு தூசியே படுதுன்னா நம்ம ஈஸியாக தொடச்சிக்கலாம், எந்த வித டேமேஜும் இதில் ஆகாது. அதனால தான் நம்ம கடைசியாக பார்க்கல இந்த பாலிஷை நம்ம பண்ணிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேகையை பூரா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நீட்டாக. உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த மரமாக இருக்கட்டும், இல்லை செவராக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி பாலிசிலிங் சீட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இந்த மாதிரி ரேகை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது உங்கள் வீட்டில் எதுவும் இந்த மாதிரி பண்ணணும், எதுவும் டிசைன் போடணுன்னா நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து பண்ணித்தரேன். ஃபுல் பெயிண்டிங்கும் பண்ணுறோம், ராயல் பிளேக் designing, இந்த மாதிரி designing எல்லா வேலையும் நம்ம நாங்கள் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு எதுவும் தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்ல விதமாக வந்து நாங்கள் பண்ணித்தரோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாலிஷு போட்டோம், போட்டு எல்லாம் முடித்து க்ளீனாக இருக்குது பாருங்கள் துல்லியமாக. இந்த வீடியோ பார்த்து தயவு செஞ்சு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாத ஆளுங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி எதுவும் பண்ணணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Maruthu Sastha video பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.